இந்த ஏரியா அங்கே பாருங்க, அந்த கிரவுண்டை பாருங்க. இனி பள்ளியோட கிரவுண்ட் ஆ ஆ பாருங்க எவ்வளோ தண்ணின்னு பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ வெள்ளம் போய் கிடக்குன்னு பாருங்க அந்த கிரவுண்டுக்கு. ஆட்டோ போகுது அப்படின்னா பாருங்க, ஆட்டோ சில்லே ஃபுல்லாக மூழ்கிட்டு பாருங்க, அவ்வளோத்துக்கு வெள்ளம் பாருங்க, எவ்வளோ வெள்ளம் பண்ணு பாருங்க. அங்கால போகலாம் தெரியல பாருங்க. இனிவிலுக்கு இந்த கெக்கிலிப்பாய் வீடு அந்த ரோட்டெல்லாம் பாருங்க எப்படி வெள்ளம் உண்டு. இங்கால பாருங்க புல்லெல்லாம் வளர்த்துருக்காங்க. இந்த ஏரியாவே புல்லுக்க மூடிட்டு தண்ணிக்க பாருங்க. இந்த அங்கால போய் பாப்போம் என்ன பாம்பு எல்லாம் தெரியும், அதான் உண்டு. புல்கா மூடிட்டு இந்த ஏரியா அங்கால பாருங்க, அந்த கிரவுண்டை பாருங்க. இனி பள்ளியோட கிரவுண்ட் ஃபுல்லாக மூடிட்டு தண்ணியால அவ்வளவு வெள்ளம். ஒரு நாள் மழைக்கு எப்படி வெள்ளம் வேண்டா, ஒரு நாள் மழைக்கு எப்படி வெள்ளம் வேண்டா. இருபத்தி ஏழாம் தேதி மட்டும் மழை இருக்கும், அப்போ எப்படி இருக்கும் பாப்போம். வெள்ளத்துக்கால போய் பாப்போம். ஓடலாம் இருக்கிற சைக்கிள். என்ன ஒரு பயம் வேண்டா, பாம்பு பிரச்சனை உண்டுதான். பாம்பு வந்து ரெண்டு அப்பண்டு தண்ணியோட வெள்ளம் வந்து கொண்டே இருக்கு.
நாங்கள் அப்படி எங்களை பார்ப்போம். இப்போ எங்கே போகிறோம்னா இனி பெராசர புள்ளி கோயில் அடி அதடிக்கு போகிறோம். அவிடத்து தண்ணிக்கு வந்து பார்ப்போம். இருக்கா அவிடத்துலேயே நிற்கிது அந்த தண்ணி, செம்ம தண்ணி நிற்கிது. அம்மா ஆ ஆ ஆ பாருங்க எவ்வளோ தண்ணின்னு பார்த்தீங்களா? மழை பெய்து கொண்டே இருக்கு, நிற்குதே இல்லையேன்னு. இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்னா இனி கந்தசாமி கோயில் அவடத்தை போய் கொண்டிருக்கோம். அவடத்தில் வா என்ன மாதிரி வெள்ளம் அவடத்துலேயே நல்ல வெள்ளம் நிற்குதான். இந்த பாருங்க எவ்வளோ வெள்ளம் போய் கொண்டிருக்கேன்னு பாருங்க. அந்த கிரவுண்டுக்கு கிரவுண்ட் ஃபுல்லாக முட்டிட்டு காட்டுறேன் பாருங்க.
இது இப்போ இங்கே வந்தாங்கன்னா இந்த இனி மஞ்சத்தடி அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம் பாருங்க. அந்த ஏரியாவுக்கு அப்படி வெள்ளம் பண்ணி பாருங்க. இங்கே பாருங்க ஆட்டோ போகுது. அப்படின்னா பாருங்க ஆட்டோ சில்லே ஃபுல்லாக மூழ்கிட்டு பாருங்க. அவ்வளோத்துக்கு வெள்ளம் கொட்டு உடனே கொட்டி கொண்டே இருக்கு. இன்றைக்கு குறைஞ்சது ஒரு பதினாலு மணத்தியாலும் பதினஞ்சு மணத்தியாலும் தான் கொட்டுது மழை. சைக்கிளே ஓடையிலாம் கிடக்கு. அம்மா அவ்வளோத்துக்கு இதாக கிடக்கு வெள்ளமாக கிடக்கு. அப்படியே மைதிரி பக்கமாக போய் கொண்டிருக்கும் பாருங்க வெள்ளம். ஏரியாவே ஃபுல்லாக வெள்ளம் தான். அப்படி அப்படியே கோயிலை சுற்றி ஃபுல் வெள்ளம் தான். இஞ்சால பார்த்தீங்களா அப்படியே நேராக போனோம்னா அப்படியே ஃபுல்லாக வெள்ளம் தான் பாருங்க. இன்னும் ஒரு நாளைக்கு இப்படி பெய்தால் இடம்பெயரத்தான் வேண்டி வரும் போடாக்கு அவ்வளோ வெள்ளம் பாருங்க. இந்த பார்த்தீங்க சைக்கிளே விளக்கு இல்லாமல் கிடக்கு. அவ்வளோ அளவுக்கு தண்ணி நிற்கும். இப்போ எவ்வளோ சாமியம்மன் அடி அந்த இடத்துல பாருங்க வெள்ளத்தை. எங்களை வீட்டுக்குள்ளே பூந்துட்டு வெள்ளம் தான். வாங்க அப்படி சாமி அம்மன் பாப்போம் என்ன மயன் களைக்குது சைக்கிளோடி. இங்கேயே நிற்குது அந்த சைட்டாக நிற்கிது வெள்ளம் பார்த்தீங்க. இந்த மண்டபத்துக்கு முன்னுக்கு இதில் ஒழுங்கா ஃபுல்லாக மூழ்கிட்டு பாருங்க. ஒரு தண்ணிக்குள்ள பாருங்க. என்ன இதை விட மாட்டா அந்த விவேகானந்த வீதி இனியில் மைத்தரிக்கிற அந்த பாரதிக்க பொருள் ஒன்று பாருங்க. அம்மா சைக்கிளே உடைய நாடு. பாருங்க, எங்கள் தோட்டம் எல்லாம் மூழ்கிட்டு பாருங்க, ஃபுல்லாக வெள்ளம் நிற்குது. எங்களை அப்படியே மரவள்ளிக்காய் நிற்குது. ஆனால் குறைவாக கிடக்கு மரவள்ளிக்காய். இதுக்கு நிற்கிது பாருங்க. என்ன பாருங்க, இல்லை அரவாசி மூழ்கிட்டு பார்த்தீங்களா தண்ணிக்கு.